Hi friends, welcome to Azhagiya Ulagam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேருக்கு இது வெளியில் தெரியவே தெரியாத ஒரு முக்கியமான ஒரு சின்ன ரொம்ப ஈஸியாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மருத்துவ குறிப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மள லேடிஸோ ஜென்ஸோ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் எலும்பு தேய்மானம் அந்த மாதிரின்னு ஒரு தொல்லை வரும். அந்த மாதிரி ஒரு ஹெல்த் இஷ்யூஸ்க்கு ரொம்ப ஈஸியாக நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கிற ஒரு உணவை வச்சே நம்ம அதை எப்படி சரி பண்ணலான்னு தான் இன்றைக்கி பார்க்குறோம். இது வந்து ரொம்ப நம்ம எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய அந்த மரவள்ளி கிழங்கு. இந்த மரவள்ளி கிழங்கு பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு பெரியவங்க எனக்கு சொன்னாங்க. இந்த மரவள்ளி கிழங்கு வந்து நம்மளோட போன் டென்சிட்டியை வந்து நல்லா அதிகம் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை அதிகப்படியாக எடுத்துக்கக்கூடாது, மாவுச்சத்து அதிகமாக இருக்குது. பட் நம்ம வந்து இது குறைவான அளவில் எடுக்கும் போது நம்ம போனை எல்லாம் இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணும். அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் வந்து 30 and above இருக்கிறவங்க நிறைய பேர் கழுத்து வலி கால் வலின்னு சொல்லும் போது டாக்டர் வந்து எலும்பு தேய்மானம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் வந்து அவங்க அவங்க எடுத்துக்கக்கூடிய டாக்டர்ஸ் சொல்லக்கூடிய எல்லா அட்வைஸ் மெடிசின்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு எப்பப்போ முடியுமோ வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஒரு சின்ன துண்டு வந்து அவங்க வந்து இந்த மரவள்ளி கிழங்கு உள்ளே எடுத்துகிட்டே வந்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த போனோட திக்னஸ் வந்து அதிகமாகிடும்னு சொல்கிறாங்க. இது வந்து போன் கேன்சர்னு ஒரு விஷயம் இருக்குது, அது நிறைய பேருக்கு தெரியாது. ஆஸ்டியோபொரோசிஸ் அப்படின்னு அந்த டிசீஸ்க்கு பேர். அது வந்து bone cancer. அதுனா தொட்டாலே அவங்களுக்கு உடஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்கிறவங்க கூட இந்த மரவள்ளி கிழங்கை உணவில் அடிக்கடி சேர்த்துட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த போன் வந்து அவங்களுக்கு நல்ல திக்னஸ் கொடுக்கும். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ரொம்ப அதிசயமாக எனக்கு கிடச்ச ஒரு கிழங்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பசலை கொடி இருந்துச்சு. ஸோ அந்த பசலை கொடியை படர விடணும் அப்படின்னா ஒரு கம்பி ஏதாவது வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் யோசித்தப்போ அதுக்கு ரெண்டு கட்டை வேணும்னா பக்கத்து வீட்டில் செடியெல்லாம் வெட்டி போட்டிருந்தாங்க. பட் அது என்னன்னு எனக்கு தெரியாது. ரெண்டு குச்சி நல்லா ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னு அந்த குச்சியை கொண்டாந்து ரெண்டு பக்கம் சொருகிட்டு அதுக்கு நடுவில் ஒரு கம்பியை கொடுத்து அதை கொடி கட்டுற மாதிரி கட்டிட்டு அதில் அந்த கொடியை நாங்கள் படர விட்டுருந்தோம். கடைசியில் பார்த்தா கொஞ்ச நாளில் இந்த இது வந்து துளிர் விட்டுச்சு. இது என்னடா குச்சியிலேருந்து துளிர் விடுது அப்படின்னு சொல்லி கேட்டப்போ தான் அது வந்து மரவள்ளி கிழங்குன்னு சொன்னாங்க. எனக்கு மரவள்ளி கிழங்கு இப்படி நட்டால் வரும்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. அது பெரிய குச்சியாக தான் நாங்கள் நட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது நல்லா வளர்ந்து எங்களுக்கு கிடச்சிது. முதல்ல ஒரு இது கிடச்சிது, அது வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு 2-3 கிலோ இருந்திருக்கும். இந்த டைம் கிடச்சது எங்களுக்கு 1.5 கிலோ இருந்தது. இது ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு இந்த கிழங்கு. அதனால் நாங்கள் வந்து இதை ஒரு வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.